சேனைக்கிழங்கு வறுவல் எப்படி செய்கிறதுன்னு சொல்கிறேங்க. இது என்ன 350 கிராம் இருக்கும். உங்களுக்கு எந்த சைஸில் கட் பண்ணால் பிடிக்குமோ அந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இந்த பாருங்க, கல் உப்பு போட்டு இப்படி குலுக்கி வச்சுருவாங்க எங்கள் அம்மா. அதை அரிக்காமல் இருக்குமா அந்த மாதிரி. அரிசி கழுவுற தண்ணியை இதில் ஊற்றி நல்லா அலசிட்டு மறுபடியும் பச்சை தண்ணி நல்ல தண்ணி ஊற்றி அலசி 2 தடவை அலசுவாங்க. அதுக்கு பிறகு அரிப்பு இருக்காது. ஒரு 5 நிமிஷம் இருக்கட்டும் உப்பு கிளறி வச்சு. சேனைக்கிழங்கு வறுவலுக்குங்க நல்லெண்ணெய் ஊற்றிருக்கேன். கொஞ்சமாக 1/4 டீஸ்பூன் சோம்பு போட்டுக்கலாம். இது பொடிச்சு போடுங்க. இந்த சேனைக்கிழங்கை போட்டு வதக்கக்கூடாதுங்க, அப்படியே வந்து தண்ணி ஊற்றிடணும். அதில் இப்போ போட்டுக்கலாம். இதை போட்டு அப்படியே ஃப்ரை பண்ணிங்கன்னா வேகாதுங்க, சாப்பிடையில நறுக்கு நறுக்குன்னு இருக்கும். இது வேகிற அளவுக்கு ஒரு கிளாஸ் தண்ணி ஊற்றிக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகாய்த்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சள் தூள், தனி மிளகாய்த்தூளுங்க இது. தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். அவ்வளோதாங்க. இந்த டீஸ்பூனால் 1 ஸ்பூன் மஞ்சள் இது மிளகாய்த்தூள் போடணும். குக்கரில் சில பேர் வேக வச்சு போடுவாங்க, அது குழஞ்சி போயிடும், சரியாக வராது அது. அதனால் நான் இப்படி போடுவேங்க. இது கொஞ்சம் வேக லேட்டாகும். மூடி வச்சிடலாங்க. சேனைக்கிழங்கு தண்ணி ஊற்றி நல்லா வெந்து வரட்டும், அப்புறம் பார்க்கலாம். சேனைக்கிழங்கு வறுவல் ரெடி ஆகிடுச்சுங்க. கொஞ்சம் வேகிறதுக்கு லேட் ஆகுங்க. ஒன்று எடுத்து டேஸ்ட் பண்ணி பார்க்கலாமா? சூப்பராக இருக்குங்க. இது வந்து சாம்பார், குருமா, ரசம் இந்த மூணுத்துக்கும் தான் கரெக்டாக இருக்குங்க. நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். ரொம்ப ரொம்ப நன்றிங்க இந்த வீடியோ பார்த்ததுக்கு.